Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sun Directல இப்போது ஒன் இயர் பேக்கேஜ் போட்டு பாக்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய பாக்ஸ் கிடையாது, எல்லாமே புது பாக்ஸ் தான். நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பேக்கேஜில் நான் உங்களுக்கு வந்து போட்டு கொடுப்பேன், ஸோ அதோட சேனல் லிஸ்ட்லேருந்து எல்லாமே ஏ டு ஜெட் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய டிஎன்டிடிஹெச் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு மோட்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம அன்பாக்சிங்கை நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த பாக்ஸில் என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏவி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ போர்ட்டும் இருக்குது, அது வந்து பின்னாடி பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட் கேபிள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வராது. இந்த கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா குட் குவாலிட்டியில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடாப்டரை பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா Sun Directோட அஃபிஷியல் பவர் அடாப்டருங்க. இது வந்து டுவெல் வோல்ட்டில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வருங்க. ஸோ இந்த அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி சன் ப்ளஸ் என்சிஎஃப் பேக்கேஜ் எல்லாம் கிடையாதுங்க. ஸோ இது முழுக்க முழுக்க நியூ ஆக்டிவேஷனுங்க. புதுசாக உங்களுடைய மொபைல் நம்பர் உங்களுடைய பேரில் ஆக்டிவேஷன் போட்டு நாங்கள் வந்து கொடுத்துருவோம். பேக்கேஜோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாய் பேக்கேஜ் தாங்க. ஓகேங்களா, ஒன் இயருக்கு நாங்கள் வந்து லாக் பண்ணி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட்டை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். Sun Directோட ரிமோட் டிசைன் லுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற நெட்வொர்க் மாதிரி இருக்காது. ஸோ டோட்டலாகவே அவங்களது மட்டும் தனியாகவே தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து டிசைன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டோட பட்டன் டைப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஸ்மார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பியூர் பிளாக்ல அவங்க வந்து டிசைனிங் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Sun Directோட ரிமோட்டு தனி லுக்கு தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம Sun Directோட பாக்ஸை எடுத்து பார்க்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டிஎம்ஐ போர்ட்டோட கண்டிப்பாக வருதுங்க. ஸோ வீடியோவில் நான் வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃப்ரண்ட் லுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு லெவலில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க, Sun Direct அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கீழே கஸ்டமர் கேர் நம்பரும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஈஸியான வழியில் கஸ்டமர் கேருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி டைரெக்டாக பேசலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா சில ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அது வந்து ஏர் போகிறதுக்காக இருக்கலாம். ஸோ உடைய அவுட்லுக்கெல்லாம் பக்காவான ஃபினிஷிங்லாம் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஒரு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க, அது ஸ்பீச்சரில் கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுவாங்க. பேக் சைடில் தாங்க பாருங்கள் நீங்களே ஆண்டனா இன்னொன்று கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்ஐ போர்ட் நிறையா பேர் வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டோட தான் நிறைய பேர் வந்து பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டோட ஸோ இந்த பாக்ஸ் நான் உங்களுக்காக நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க, ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க, twelve volt D C power adapter இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்ட் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் தாங்க நாங்கள் டுவெல் மந்த்துக்கு ஜாய் பேக்கேஜ் போட்டு நியூ ஆக்டிவேஷன் பாக்ஸ் நாங்கள் வந்து கொடுத்துருவோம். கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் நம்மளுடைய சேனல் வழியாக நம்ம வந்து பண்ணி கொடுக்கறது கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே அமௌண்ட் செலுத்திட்டு உங்களுடைய பின்கோட் அட்ரஸ் எங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து பாக்ஸை கொரியர் பண்ணிவிட்டு நாங்கள் கொரியர் ஸ்லிப்பையும் உங்களுக்கு வந்து ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். ஸோ வாங்க சேனல் லிஸ்ட் என்னென்ன சேனல்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாங்கள் கொடுக்கக்கூடிய பேக்கேஜோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாய் பேக்கேஜ் தாங்க.
இந்த பேக்கேஜில் உங்களுக்கு என்னென்ன சேனல்கள் வருது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Sun T V, K T V, Vijay T V, Colors Tamil, Star Sports one Tamil, Kalaignar T V, Cinema Club, Makkal T V, Vijay Super, Vijay Takkar, Sun Life, Murasu, Aditya, Siripoli, Sun Music, Isaiaruvi, Jaya Max, Jaya Plus, Jaya T V, Sun News, News eighteen Tamil Nadu, Discovery Tamil, Travel X P Tamil, Chutti T V, Mega T V, செய்திகள், நிக் ஜூனியர், வெளிச்சம் டிவி, தந்தி டிவி, நியூஸ் செவன், புதிய தலைமுறை நியூஸ். இந்த பேக்கேஜை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜீ தமிழ் மட்டும் கண்டிப்பாக வ வரவே வராதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒன் மந்த்துக்கு இல்லைனா டூ மந்த்துக்கு இல்லைனா த்ரீ மந்த்துக்கு நீங்கள் ஆட் ஆன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்க சேனல் லிஸ்ட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃப்ரீ சேனல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர் ஆயிருங்க. இந்த பேக்கேஜில் உங்களுக்கு வந்து பாக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மட்டும் கொடுத்து இந்த பாக்ஸை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன்லி பாக்ஸ் மட்டும் தாங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் நம்ம சைட்லேருந்து நம்மளால் வந்து பண்ணித்தர முடியாது. ஸோ மேபி ஃபியூச்சரில் நாங்கள் கண்டிப்பாக கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் நாங்கள் வந்து பண்ணி தருவோம். ஆனால் இப்போதைக்கு வந்து கிடையாது. நீங்கள் முன்கூட்டியே பணம் செலுத்திட்டு உங்களோட பின்கோட் அட்ரஸ் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் டேரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.